அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அவங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்கள், அதோட சேர்த்து அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். எதிலும் முன்னேற்றம் அடையும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ராசிநாதன் சூரியனும் உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்து வருவதால் எதிர்பார்த்த வேலைகளில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். அரசு வழியில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலும் குழப்பம், நிம்மதியற்ற நிலை ஏற்படும். வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். உடன் பணி புரிபவர்களும் விரோத மனநிலைக்கு செல்வார்கள். என்றாலும் ஏப்ரல் ஏழு வரை லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் செவ்வாய் உங்கள் நிலையை உயர்த்துவார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுபட வைப்பார். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீர்கள். சனி பகவான் சிறு சிறு சங்கடங்களை உண்டாக்கினாலும் நினைத்த வேலைகளை நடத்தி கொள்வீர்கள். Guru பகவானின் பார்வைகளால் கையில் பணம் புரளும். சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது. உடல்நிலையில் சங்கடம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தேர்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் ஆசிரியர் ஆலோசனையை ஏற்பது நல்லது. உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் பதினைந்து, பத்தொம்போது, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, ஏப்ரல் ஒன்று, ஆறு, பத்து. நீங்க கவனமா இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது, முப்பது. இந்த பங்குனி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அம்மனை வழிபட சங்கடம் விலகும்.